இல்லை. உயர்வு எங்கே இருக்கிறது என்று சொன்னால் நல்லவர்களுடைய உள்ளங்கள் நீரோடைய விட ரொம்ப தெளிவானது. ஆகவே உயர்வு எங்கே இருக்கிறது என்று சொன்னால் நல்ல குணத்திலே தான் இருக்கிறது. எங்களுடைய குணத்தை நல்லதாக மாற்றுவதற்கு, நல்ல சேவை உள்ளவர்களாக மாற்றுவதற்கு என் மாண்புமிகு ஜனாதிபதியோட ஒத்தாசையோட ஒற்றுமையாக அவர்களுக்கு தேவையான வரக்கூடிய நேரத்திலே எங்களுடைய அந்த வரவேற்பை, எங்களுடைய அந்த நிலைமைகளை அவர்கள் ஆதரிக்கக்கூடிய நேரத்திலே தான் அவர்கள் எந்த பாகுபாடும் பார்க்காமல் சரிசமமான முறையிலே எங்களை அதாவது இறைவனுக்கு அடுத்ததாக வாழ வைப்பார்கள் என்று கூறி
No. வெயிட்டாக இருந்தால் விழாது.
முன்மொழி சேவைக்காக மதிப்புக்குரிய கௌரவ ஜனாதிபதி அனுர திசானுக்காக, மீனவர் சங்கத்துக்காக, மதிப்புக்குரிய மத தலைவருக்காக, இந்த அவையிலே இருக்கக்கூடிய உறவுகளுக்காக, ஏனைய சகோதர சகோதரிகளுக்காக, இந்த விழாவை ஏற்பாடு செய்த உறவுக்காக பணியாற்றி எனது அன்பு என்னும் காணிக்கையை உங்களுக்கு மத்தியிலே அள்ளி வீசுகின்றேன். வணக்கம். கண்ணியமான உறவுகளே, இதில் இந்த மேடையை பார்க்கக்கூடிய நேரத்திலே அத்தனை பேருடைய பிரார்த்தனையை இறைவன் அங்கீகரித்திருக்கின்றான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால், ஒரு சகோதரன் ஒரு சகோதரனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் 6. அதில் ஒன்றுதான் சந்தித்தால் அன்பு என்னும் காணிக்கையை செலுத்துவது, வணக்கம் என்று சொல்லுகின்றோம். அதே போன்று நோயிற்றால் விசாரிக்கிறது, அடுத்தது மரணமடைந்தால் அதை பின்தொடர்ந்து போவது, அதே போன்று முன்னால இருந்தாலும் பின்னால இருந்தாலும் உபதேசங்களை செய்வது நீங்கள் இன்று மட்டுமில்லை, அன்று தொட்டும் அந்த செய்த உபதேசங்களாலே தான் இந்த இடத்திலே நீங்கள் ஒன்று கூடியிருக்கின்றீர்கள். காரணம் என்னவென்று சொன்னால், நல்ல தலைவர்களை நீங்கள் எதிர்பார்த்தீர்கள். அதே மாதிரி எத்தனையோ விஷயங்களை நாங்கள் பாராட்டி புகழ் மாலை போட்டு கொண்டிருந்தோம். இருந்தாலும் கூட முன்னால இருந்தவர்களுடைய அந்த கவலை, அந்த அவா, அந்த ஆசை, அவருடைய எண்ணமும் நோக்கமும் அப்படித்தான் இருந்தது. ஏன் தெரியுமா? அவர்களும் பல தியாகங்களை செய்து இன்றைய மண்ணோடு மண்ணாக பல உயிர் தியாகங்கள் செய்து தாயை இழந்து, தந்தையை இழந்து, அதாவது வாலிப சிங்கங்களை இழந்து, பால்மணம் மாறாத பச்சளங்குழந்தையை இழந்து இந்த இலங்கையை கட்டி அளிப்பவர்கள்தான் எனது தமிழ் சகோதரர்கள் என்பதையும் மறக்கக்கூடாது. அவர்கள் எந்த ஆசையை, எந்த எண்ணத்தை சொல்வார்கள், இன்னமல் ஆமாலி பின்னியாத், அதாவது எண்ணங்கள் எல்லாம் இன்னமல் ஆமாலி பின்னியாத், செயல்கள் அனைத்தும் எண்ணங்களுக்கு ஏற்பதான் அமையும். எண்ணப்படியே செயலெல்லாம் இருக்கும் என்றால் நபி கோமான் வண்ணச் சருகச் சொன்னார்கள், வாழ்வில் ஏற்றோம் வாரீரோ. அதே அடிப்படையில தான் இந்த விழா உங்களுக்கு, இந்த விழாவை ஏன் எடுத்தீர்கள் என்று தெரியுமா? உங்களிடத்தில் இருந்த அந்த அன்பு, பாசம், பணிவு, பக்குவம், நல்ல தலைவர், இனிமேல் வரக்கூடிய எல்லா மக்களும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், சமாதானம் ஓங்க வேண்டும், சாந்தி ஓங்க வேண்டும், பிரச்சனை வரக்கூடாது என்பதற்காக வேண்டித்தான் அதாவது எந்த விதமான இன மத வேற்றுமை இல்லாமல், அதாவது ஒற்றுமையை முரண்பாடு இல்லாமல் உடம்பாடாக இதோ இந்த இடத்திலே அவரை நீங்கள் கண்ணியப்படுத்திக் கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் நாங்கள் எங்கே இருக்கிறோம்? நிச்சயமாக இந்த செய்திகள் எல்லாம் அவருக்கு விளங்கத்தான் போகின்றது. ஆகவே இந்த அடிப்படையிலே நல்ல தலைவர்களை நாங்கள் எதிர்பார்த்தோம். அந்த பிரார்த்தனையை இறைவன் அங்கீகரித்தான். அதே போன்று மீனவர் சங்கங்களை நாங்கள் பார்க்கிறோம். இந்த இடத்திலே எவ்வளவு ஒற்றுமையாக இருக்கிறார்கள். அந்த மீனவர்களுக்கு நல்ல தலைவர் இருந்தபடியாத்தான் இந்த இடத்திலே நீங்கள் ஒற்றுமையாக இருக்கின்றீர்கள். அதே மாதிரி பாடசாலைகளுக்கு நல்ல அதிபர்கள் வேண்டும்.
அதே மாதிரி ஒவ்வொரு மனைவிக்கும் நல்ல கணவன்மார் வேண்டும், ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நல்ல பெற்றோர்கள் வேண்டும். இதே போன்றுதான் இவர்களையும் நீங்கள் அதாவது அவர்களை நீங்கள் இப்படியான ஒரு விழாவுக்கு எடுத்து நீங்கள் நல்ல விஷயத்தை சொல்லக்கூடிய நேரத்திலே நிச்சயமாக எங்களுடைய நல்ல செயல்கள் நிச்சயமாக அதிலே ஒளி, அதாவது ஒளி வீசும் என்று சொல்லுகின்றேன். உடம்பிலே ஒரு சதைப்பண்டம் இருக்கிறது, அதை கெட்டுவிட்டால் எல்லாமே கெட்டுவிடும், அது சீராகிவிட்டால் எல்லாமே சீராகிவிடும். அதுதான் இந்த உள்ளம் என்று நாங்கள் சொல்லுகின்றோம். ஆகவே உலகத்திலே நாங்கள் வாழ்வதா மாழ்வதா தாழ்வதா, வாழ்வதாக இருந்தால் எங்களுக்கு வாழ்ந்து காட்டினார்கள். எங்களுடைய பெற்றோர்கள் மூதாதையர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டார்கள். அந்த கஷ்டப்பட்டு எங்களை நல்லொரு நிலைமைக்கு ஆளாகி தந்த அந்த பெற்றோர்களை நாங்கள் மறக்கக்கூடாது. அவர்களுடைய அந்த பிரார்த்தனை தான் இந்த இடத்திலே எல்லாருக்கும் இன்று ஒரு தனவந்தர்களாக, ஒரு வர்த்தகர்களாக, ஒரு மீனவ சங்கங்களாக, ஒரு அதிபராக, ஒரு டாக்டராக, ஒரு இன்ஜினியராக வாரத்துக்கு காரணம் அந்த பெற்றோர்களுடைய துவாதான், அந்த பிரார்த்தனை தான், அந்த ராத்தித்தல் தான். அதே போன்றுதான் அருமையானவர்களே, மேலான உறவுகளே, உங்களிடத்திலே நான் வேண்டிக் கொள்கிறேன் என்று சொன்னால், எமது சமூகம் உடன்பாட வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும். நாங்கள் பிளவுபடுத்தக்கூடாது. யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, நாங்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். நல்ல பண்புகளை அள்ளி வீச வேண்டியதாக இருக்கிறது. இதனாலே தான் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, உலகத்திலே அந்த தோழர்கள் கேட்டார்கள் நபியரிடத்திலே, உலகத்திலே உயர்ந்த காரியம் எது என்று உயர்ந்த காரியம் எது என்று கேட்கும் போது நற்குணம், நற்குணம், பணிவு, பண்பு, பாசம், ஏழைகளை ஆதரிக்கிறது, அனாதைகளை ஆதரிக்கிறது, சிறார்களுக்கு அன்பு காட்டுவது, பெரியோர்களை மதிக்கிறது, படித்தவர்களுக்கு கண்ணியம் செலுத்துவது, ஏழை எளியவருடைய வீட்டிலே போய் தட்டி தட்டி இன்று என்ன சாப்பிட்டாய், என்ன உங்களுடைய தொழில் விவரம் என்ன, இதெல்லாம் கேட்கக்கூடியவர் தான் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை இருந்தது. அதாவது நாங்கள் எவ்வளவு உயர்ந்தாலும் சரி, இன்று நாம் பார்க்கிறோம், ஒவ்வொரு மனிதனும் விஞ்ஞானத்தை வென்று காட்டுவதற்காக வேண்டி விண்வெளி பிரயாணம் போகின்றான், உயர்வை தேடுகின்றான். அதே போன்று ஒவ்வொரு துறையிலும் ஒவ்வொரு மனிதனும் உயர்வை தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். அந்த உயர்வு கிடைத்ததாகவே இல்லை. இந்த கடல் முன்னே அலையடிப்பது போன்று காட்சி அளித்தாலும் காணல் நீர் ஒரு பொய் தோற்றம்தானே. இதே போன்றுதான் எங்களுடைய பெயர்கள் உயர்வை தேடுகிறோம், உயர்வை தேடுகிறோம் என்று சொன்னாலும் அந்த உயர்வு கிடைத்ததாகவே இல்லை. உயர்வு எங்கே இருக்கிறது என்று சொன்னால் நல்லவர்களுடைய உள்ளங்கள் நீரோடைய விட ரொம்ப தெளிவானது.
ஆகவே உயர்வு எங்கே இருக்கிறது என்று சொன்னால் நல்ல குணத்திலே தான் இருக்கிறது. எங்களுடைய குணத்தை நல்லதாக மாற்றுவதற்கு, நல்ல சேவை உள்ளவர்களாக மாற்றுவதற்கு என் மாண்புமிகு ஜனாதிபதியோட ஒத்தாசையோட ஒற்றுமையாக அவர்களுக்கு தேவையான வரக்கூடிய நேரத்திலே எங்களுடைய அந்த வரவேற்பை, எங்களுடைய அந்த நிலைமைகளை அவர்கள் ஆதரிக்கக்கூடிய நேரத்திலே தான் அவர்கள் எந்த பாகுபாடும் பார்க்காமல் சரிசமமான முறையிலே எங்களை அதாவது இறைவனுக்கு அடுத்ததாக வாழ வைப்பார்கள் என்று கூறி இந்த விழாவை ஏற்பாடு செய்த மீனவர் சங்கத்துக்காக இந்த நிகழ்வை ஏற்படுத்திய எல்லா உறவுகளுக்காக வேண்டி நன்றியை பாராட்டி எனது சிறிய உரையிலிருந்து விடைபெறுகின்றேன். வணக்கம்.
ஒருபோதும் கைவிடா, ஒரு நாளும் விலகிடா, ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார்.
ஆசியும் சமாதானமும் எல்லோருக்கும் கிடைக்கும்படியாகவும், விசேஷமாக இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்கின்ற அனுர திசநாயக்க அவர்கள்.